அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லோருக்கும் ஸகாத் என்பது ஒரு கட்டாய கடமை என்று தெரியும். எந்த ஒரு முஸ்லீமுக்கும் ஜக்காத்தை பத்தி தெரியாமலாம் இல்லை. ஆனாலும் அது விஷயத்தில் நாம் ஏன் அக்கறையற்றவர்களாக இருக்கிறோம்? என்னைக்காவது இந்த கேள்வி நமக்குள் வந்ததா? என்றாவது நாம் இந்த கேள்வியை நம்மை நோக்கி கேட்டிருக்கிறோமா? அல்லது மக்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். 2வது அத்தியாயம் 268வது வசனத்துல பேசுகிறான். அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் உங்களை வறுமையை கொண்டும் மானக்கேடான செயல்களை கொண்டும் தூண்டி விடுகிறார். கொடுத்துறாத, ஜக்காத்து கொடுத்த நீ நாளைக்கு ஜக்காத்து வாங்குற நிலைமைக்கு வந்துருவ. ஷைத்தானுடைய தூண்டுதல். அல்லாஹ் எப்படி பேசுறான்? அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர, நீ ஃபக்கீர் ஆயிடுவப்பா. அவன் சொல்றான், இவன் சொல்றான், அந்த ஆலிம் பயான்ல சொன்னா, இதெல்லாம் கேட்டேனா இன்னைக்கு நீ ஜக்காத்து கொடுப்ப, நாளைக்கு ஜக்காத்து வாங்குற பட்டியல்ல அந்த லிஸ்ட்ல நீ வந்துருவ, அதனால கொடுத்துறாத, ரோட்டுக்கு வந்துருவ. ஷைத்தானுடைய அந்த தூண்டுதல், வறுமையை பற்றி அவன் ஏற்படுத்தக்கூடிய அச்சம் பெரும்பாலான மனிதர்களை தர்மம் செய்வதை விட்டும் ஜக்காத்தை நிறைவேற்றுவதை விட்டும் தடுக்கிறது என்பதை யாராவது மறுக்க முடியுமா? வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தும் மின்ஹு வ ஃபத்லா. அல்லாஹ் உங்களை மன்னிப்பின் பக்கமும் தன்னுடைய அருளின் பக்கமும் அழைக்கின்றான். அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் சொல்ல போறீங்களா? ஷைத்தானுடைய அழைப்புக்கு செவி சாய்க்க போகிறீர்களா? நாம தான் முடிவு செய்யணும். ஷைத்தான் சொல்ற மாதிரி நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிட்டால், நன்மைகளை செய்தால் ரோட்டுக்கெல்லாம் வந்துட மாட்டீங்க அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நமக்கு இருக்கிறது. பல முறை சொன்ன விஷயம், பல முறை பயான்கள்ல திரும்ப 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 சொன்ன ஒரு வசனம், திருக்குர்ஆனுடைய வசனம். وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ فِي سَبِيلِ اللَّهِ كَمَثَلِ حَبَّةٍ أَنبَتَتْ سَبْعَ سَنَابِلَ فِي كُلِّ سُنبُلَةٍ مِئَةُ حَبَّةٍ وَاللَّهُ يُضَاعِفُ لِمَن يَشَاءُ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ. எத்தனை முறை சொல்லி இருப்போம். ஒரு தானியம், அதை அல்லாஹ் உதாரணம் சொல்லுகிறான். அதை நீங்க பூமியில நட்டு வைக்கிறீங்க. விதைத்தது ஒரு தானியம், அது 7 கதிர்களை முளைப்பிக்க செய்தது. ஒவ்வொரு கதிரிலும் 100 100 தானியங்கள். புதைத்தது விதைத்தது ஒரு தானியம், அதிலிருந்து வெளிப்பட்டது 7 கதிர்கள். ஒவ்வொரு கதிரிலும் 100 100 தானியங்கள். ஒன்று 700ஆக பல்கி பெருகியதே. அது மாதிரி நீங்க செய்யக்கூடிய அல்லாஹுவின் பாதையில் செய்யக்கூடிய செலவுகளை அல்லாஹ் பன்மடங்கா உங்களுக்கு பெருக்கி தருவான். ஒன்றுக்கு 700ஆக பெருக்கி தருவான்.
இதன் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ, அல்லாஹுடைய இந்த வாக்குறுதியை யாரெல்லாம் உறுதியாக நம்புகிறோமோ அவர்களெல்லாம் உபரியான தர்மங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், கடமையான தர்மத்தை சரியாக கணக்கிட்டு செய்ய வேண்டும். இன்னும் சில மக்கள்கிட்ட ஒரு நோய் இருக்கிறது. பள்ளிவாசல் அல்லாஹுக்கா கர் லட்சக்கணக்கில் கொடுக்க தயார், பக்கத்து வீட்டுக்காரன் குடும்பத்தோட பட்டினியால சாகரான், அதை பத்தி கவலை இல்லை. அன்பானவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும். தேவை உள்ளவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை தனக்கு செய்ததாக அல்லாஹ் மறுமை நாளில் சொல்லுவானே. எத்தனை முறை சொல்லப்பட்ட ஹதீஸ். ஒரு அல்லாஹ் கேட்பான், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, என்னை வந்து பாத்தியா? யா அல்லாஹ், உலகின் ரட்சகனே, நீ நோய்வாய்ப்படுவியா? இந்த அடியான் நோய்வாய்ப்பட்டிருந்தான், அவனை பார்த்திருந்தா நீ என்ன பார்த்த மாதிரி. தாகம்னு தண்ணீர் கேட்டேனே கொடுத்தியா? உணவு கேட்ட, இப்படி ஒவ்வொரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டி, அவர்களுக்கு நீ செய்திருந்தால் அங்கு நீ என்னை பெற்றுக் கொண்டிருப்பாய், அது எனக்கு செய்தது போன்றது. பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேணாம், மதரசாவுக்கு கொடுக்க வேணாம்னு நாம சொல்லவில்லை. பள்ளிவாசல் என்றால், மதரசா என்றால் லட்சங்களை லட்சியங்களாக கொள்ளக்கூடிய நாம், பக்கத்து வீட்டு ஏழை பட்டினியால் சாகிறான், எதிர் வீட்டு ஏழை ஏழ்மையால் அழுகிறான், இதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தி மறுமையில் அல்லாஹுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். ஷைத்தானுடைய அச்சுறுத்தலுக்கு பயப்பட வேண்டாம். அல்லாஹுடைய அழைப்புக்கு செவி சாய்ப்போம், வெற்றி பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، أشهد أن لا.